குமாருக்கும் கட்சிக்கும் எந்த தொடர்பும் கிடையாது.
ம் தம்பி எந்த ஊரு?
ஸ்க்ரீனில் நீங்கள் இப்போ பார்த்த சீனில் நடிச்சிருந்த நடிகர்கள் எல்லாம் நடிக்க வர்றதுக்கு முன்னால் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? இவ்வளவு ஏன், இந்த நடிகர்களோட பேர் கூட தெரியாமல் இன்னும் சில பேர் இருப்பாங்க. ஆனால் இவங்க எல்லாருமே தமிழ் சினிமாவில் தவிர்க்கவே முடியாத ஒரு தரமான ஒரு குவாலிட்டியான படங்களை டைரக்ஷன் பண்ண சினிமா இயக்குனர்கள் தான்.
முடிஞ்ச அளவுக்கு, நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு நம்முடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்து ஒரு டீமை ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்க வச்சு ஒரு ஃபைனலாக ஒரு படம் பண்றோம். If the audience connect to the film, we are happy with it.
அதாவது ஒரு காலத்தில் மானிட்டருக்கு பின்னாடி உட்காந்து நடிகர்களை வேலை வாங்கின நம்ம இயக்குனர்கள் இப்போ ஸ்க்ரீனில் நடிக்க வந்து ஹீரோக்களுக்கே டஃப் கொடுக்குறாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் டைரக்டர் to ஆக்டர் அவதாரம் எடுத்து பட்டைய கிளப்புற டாப் ஸ்டார்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
எப்பவுமே வந்துட்டு ஒரு டைரக்டர், நல்ல டைரக்டர் ஃபெயில் ஆக மாட்டாங்க. அந்த டைரக்டர் எடுக்கிற அந்த சப்ஜெக்ட் ஃபெயில் ஆகும். அந்த அந்த சப்ஜெக்டுக்கான சரியான ஒரு காஸ்டிங் பண்ணலன்னா அது ஃபெயில் ஆகவே ஒழிய டைரக்டர் நெவர் ஃபெயில்.
இந்த லிஸ்ட்ல உங்களுக்கு பிடிச்சவங்க யாரு அப்படிங்கிறதையும் நம்ம சொல்ல மறந்த இது மாதிரியான டைரக்டர் to ஆக்டர் நடிகர்கள் இன்னும் இருந்தா அவங்க பேரையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த லிஸ்ட்ல நம்ம பார்க்க போற முதல் நடிகர் ரவி மரியா. இவரை ஒரு நடிகரா தமிழ் சினிமாவில் நிறைய படங்கள்ல பார்த்துருப்பீங்க. ஆனா ஒரு சிலருக்கு தான் இவரோட பேர் ரவி மரியா அப்படிங்கிறது தெரியும். ஆனா அந்த பேர் மட்டும்தான் தெரியுமே ஒழிய இதுக்கு முன்னால இவர் ஒரு ஃபேமஸான டைரக்டரா இருந்திருக்காரு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது.
நான் வந்துட்டேன். வந்து மூணு நாள் கழிச்சு, சார் நான் உங்களை நடிகர் ரவி மரியா நினச்சி பேசியிருந்தேன் சார், இப்போ தான் சொல்கிறாங்க ஆசை ஆசை படத்தோட டேரக்டரா நீங்கள். ஆமாம் சார். சார் உங்களை தான் சார் இத்தனை வருஷம் தேடிட்டு இருக்கேன். என்ன விஷயம் சார்? நீங்கள் ஆசை ஆசையால் சொன்ன வழிமுறையை பின்பற்றி தான் சார் என்னுடைய காதல் ஜெயிச்சுது.
அதோட ஒரு டைரக்டரா மட்டும் இல்லாம டைலாக் ரைட்டராகவும் ஒர்க் பண்ணியிருக்காரு. அந்த வகையில ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டுல சூப்பர் குட் பிலிம்ஸ் தயாரிச்சிருந்த ஜீவா நடிச்சிருந்த ஆசை ஆசையாய் அப்படிங்கிற படத்தை இயக்குனரா அறிமுகமாக்கி டைரக்ஷன் பண்ணவர் தான் இந்த ரவி மரியா.
நடிகன் ஆகணுங்கிற மைண்ட் செட் போட்டதே இவர் தான் என்னோட பிரெயின்ல. So thanks to Ravi Maria அவர்கள் என்னை அறிமுகப்படுத்தி.
அதுக்கப்புறம் கூட ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுல மிளகா அப்படிங்கிற படத்தையும் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு.
ஒரு ஃபுட்டேஜ் பார்க்கல, ஒரு நாள் கேப் இல்லாமல், ஒன் ஹவர் கேப் இல்லாமல் மிளகா வேணா மதுரை கொண்டு போய் ஐம்பது நாள் முடிச்சு கொடுத்தேன். ஐம்பத்தஞ்சு நாள் ஒரே ஷெடியூல், ஒன் ஹவர் கேப் கிடையாது.
ஒரே ஷெட்யூலா?
ஒரே ஷெடியூல், மதுரை மதுரை சிட்டிக்குள்ள சப்ஜெக்ட்.
ஆனா இந்த படங்களுக்கெல்லாம் முன்னால சூப்பர் குட் பிலிம்ஸ் தயாரிக்க பிரசாந்த் நடிக்க நீ நான் காதல் அப்படிங்கிற ஒரு சூப்பரான படத்தை ஆரம்பிச்சு ஒரு சில நாட்கள் ஷூட்டிங் நடத்தி படத்தின் மேலான எதிர்பார்ப்பு அதிகமாயிருந்த நிலையில மேற்கொண்டு கண்டினியூ பண்ண முடியாம ப்ராஜெக்டை டிராப் பண்ணாங்க.
தினம் தினத்தந்தி வெள்ளி மண்டலில் சூப்பர் குட் பிலிம்ஸின் ஐம்பதாவது படம் எஸ் ஜே சூர்யாவின் உதவியாளர் ரவி மரியா இயக்கும் நீ நான் பிரசாந்த் நடிக்கும் நீ நான் காதல் வந்துருச்சு.
அதனால தான் முதல் படமா இவர் ஆசை ஆசையாய் படத்தை டைரக்ஷன் பண்ணி டைரக்டரா மாறினாரு. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுல தல அஜித் நடிச்சிருந்த ஆழ்வார் அப்படிங்கிற படத்துக்கும், ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுல சுந்தர் சி நடிச்சிருந்த சண்டை அப்படிங்கிற படத்துக்கும் டயலாக் ரைட்டரா ஒர்க் பண்ணியிருக்காரு. இப்படியெல்லாம் ஒரு டைரக்டராகவும் டயலாக் ரைட்டராகவும் இருந்த ரவி மரியா தமிழ் சினிமாவில் அறுபதுக்கும் மேற்பட்ட படங்கள்ல ஒரு நடிகரா நடிச்சிருக்காரு. அதுல முக்கியமா லிங்கா, துப்பறிவாளன், சந்திரமுகி டூ, ஜில்லா இது மாதிரியான ஒரு டாப் ஸ்டார்ஸ் நடித்த படங்கள்ல கூட ஒரு நடிகரா அந்தந்த படங்கள்ல சிறப்பா நடிச்சிருந்தாரு.
செத்தாலும் பரவாயில்லடா, எப்படி
எங்களுக்கு நீதி சாக கூடாதுடா. என்னடா தேங்காய் உடைக்கிற அருவா எடுத்து வந்திருக்க?
எலுமிச்சம்பழமா?
தகுடு பழத்தை குத்து.
மகடே நான் குத்துறேன்.
தகுடு நம்ம குல மந்திரத்தை ஓதி அருவாளை தாலிய கட்டு.
மகடே சுக்லா நான் விரதம், விஷ்ணு வரணும், சசி வரணும், கரெக்டா பேமெண்ட் வரணும்.
நீ என் பாக்கிய தரணும்.
இந்த லிஸ்ட்ல அடுத்ததா நம்ம பார்க்க போற நடிகர் மிஷ்கின். இந்த மிஷ்கின் சமீபகால படங்கள்ல சூப்பரா நடிச்சு தமிழ் சினிமா ஆடியன்ஸ் கிட்ட ரொம்பவே ரீச் ஆயிருக்காரு. ஆனா இதுக்கு முன்னாலேயே இவரு பல படங்களை டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுல நரேன் நடிச்சு வெளியான சித்திரம் பேசுதடி அப்படிங்கிற படத்துல டைரக்டரா அறிமுகமான மிஷ்கின் அதற்கப்புறம் அஞ்சாதே, நந்தலாலா, முகமூடி, துப்பறிவாளன், சைக்கோ, பிசாசு அப்படின்னு பதினோரு படங்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான படங்களா வெளிவந்திருந்த சவரக்கத்தி படத்துக்கும் சூப்பர் டீலக்ஸ் அப்படிங்கிற படத்துக்கும் ரைட்டரா ஒர்க் பண்ணியிருக்காரு. அதோட சிங்கராகவும் பாடலாசிரியராகவும் ஒர்க் பண்ணியிருக்காரு.
சிந்தை கொள்ளாடும் ஜீவனே கண்மணியே, சந்திக்க வேண்டும் தேவியே என் உயிரே.
இவ்வளவு திறமைகள் இருந்தா கூட அவர் நடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் ஒரு நடிகரா அதை விட ரீச் ஆகி மக்கள் கிட்ட போய் சேர்ந்திருக்காரு. இதுவரைக்கும் அவர் பதினேழு படங்களுக்கும் மேல நடிச்சிருக்காரு. அதுல முக்கியமான படங்கள்னு பார்த்தோம்னா நந்தலாலா, ஓநாயும் ஆட்டுக்குட்டியும், சூப்பர் டீலக்ஸ் அப்படிங்கிற படங்களெல்லாம் நடிச்சிருந்தா கூட இப்ப சமீபத்துல அவர் நடிச்சு வெளிவந்திருந்த சிவகார்த்திகேயனோட மாவீரன், விஜயோட லியோ, பிரதீப் ரங்கநாதனோட டிராகன் இது மாதிரியான படங்கள்ல முக்கியமான கதாபாத்திரங்கள்ல நடிச்சு இவர் ஒரு ஃபேமஸான டைரக்டர் அப்படிங்கிறத தாண்டி ஒரு சிறந்த நடிகரா உருவெடுத்திருக்காரு.
ஓப்பன் சேலஞ்சுடா. நீ நாற்பத்தெட்டு பேப்பரை கிளியர் பண்ணி என் முன்னாடி வந்து நின்று என்ன கெட்ட வார்த்தை சொல்லி வேணா திட்டு, நான் வாங்கிக்கிறேன். அடுத்த நாளே என்னை பக்கம் காலேஜ்.
இந்த லிஸ்ட்ல அடுத்ததா நம்ம பார்க்க போற நடிகர் ராஜ் கபூர். இந்த டைரக்டர் ராஜ் கபூரை நடிகரா பல படங்கள்ல பார்த்திருப்பீங்க. அப்படி இந்த ராஜ் கபூர் இதுவரைக்கும் பதினஞ்சு படங்களை டைரக்ஷன் பண்ணி ஒரு சூப்பரான டைரக்டரா இருந்திருக்காரு.
அதே போல் ரஜினி சார் கூட வந்து நான் ஃபஸ்ட்டு தாலாட்டு கேட்குமா முடிஞ்ச உடனே சிவாஜி ப்ரொடக்ஷனுக்கு நான் வந்து ஒரு படம் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ரஜினி சாரை வந்து இப்போ சிவச்சந்திரன் வந்து கதை, நான் டைரக்ஷன் அப்படிங்கிற மாதிரி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டுல இளைய திலகம் பிரபு நடிச்சிருந்த தாலாட்டு கேக்குதம்மா அப்படிங்கிற படத்தின் மூலியமா டைரக்டரா அறிமுகமான ராஜ் கபூர், அதுக்கப்புறம் சின்ன பசங்க நாங்க, உத்தமராசா, சின்ன ஜமீன், சீமான், தல அஜித் நடிச்சிருந்த அவள் வருவாளா, ஆனந்த பூங்காற்றே, கார்த்திக் நடிச்சிருந்த ராமச்சந்திரா அப்படின்னு இதுவரைக்கும் மொத்தம் பதினஞ்சு படங்களை டைரக்ஷன் பண்ணியிருக்காரு.
ஈகோ இல்லாத நான் நான் ஆனந்த பூங்காவில் நான் இது பண்ணும்போது அவர் ஷூவை என் ஷூவை போட்டு நடிங்க, என் சட்டையை போட்டு நடிங்க அப்படின்னு அவருக்கு எடுத்த சட்டையெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து எனக்கு ட்ரெஸ்ஸை போட்டு அழகு பார்க்குறேன்.
இவர் ஒரு சூப்பரான இயக்குனர். இதுக்கு முன்னால பதினஞ்சு படங்களை டைரக்ஷன் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் போன ஜென்ரேஷனுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த ஜென்ரேஷன் ஆடியன்ஸுக்கு அவர் தொண்ணூத்தாறு படங்கள்ல நடிச்ச ஒரு சூப்பர் நடிகராக தான் தெரியும். அவர் நடிச்சிருந்த தொண்ணூத்தாறு படங்கள்ல ஃபேமஸான படங்கள்னு பார்த்தோம்னா தாஜ்மஹால், வின்னர், விஜய் நடிச்சிருந்த மதுரை, விஜயகாந்தோட கஜேந்திரா, அர்ஜுனோட கிரி, மாதவனோட தம்பி, சூர்யாவோட ஆறு, வில்லு, அரண்மனை ஒன், அரண்மனை டூ, Dhanush ஓட கொடி, இப்படி பல படங்கள்ல ஒரு சூப்பரான நடிகராகவும் ஒரு மிகச்சிறந்த கேரக்டர் ஆர்டிஸ்டாகவும் ஒரு சிறந்த வில்லனாகவும் பல படங்கள்ல கலக்கிட்டு இருக்காரு.
இக்கடரா சோளக்காட்டு கூட்டு போய் கழுவி காமிச்ச கையை முறிச்சிரு.
இந்த லிஸ்ட்ல அடுத்ததா நம்ம பார்க்க போற நடிகர் அழகம் பெருமாள். இவரை அறுபது படங்களுக்கும் மேல நடிச்ச ஒரு சூப்பரான கேரக்டர் ஆர்டிஸ்டா தான் நிறைய பேருக்கு தெரியும். ஆனா இதுக்கு முன்னால இவரு இந்தியாவோட பிரைட் டைரக்டர் மணிரத்னம் கிட்ட தளபதி படத்துல இருந்து இருவர் படம் வரைக்கும் ஒரு அசோசியேட் டைரக்டரா ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டுல வெளியான மாதவன் நடிச்சிருந்த டும் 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 படத்தையும், ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டுல ஸ்ரீகாந்த் நடிச்சு வெளியான ஜூட் படத்தையும், ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டுல வெளியான விஜய் நடிச்சிருந்த உதயா படத்தையும் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு.
உதயா படம் நிறைய பேர் இங்கே பார்த்துருக்க மாட்டாங்க. பட் அதில் ஒரு சீன் வரும். முதல் முதலாக விஜய் சாரும் சிம்ரனும் மீட் பண்ணுற காட்சி என்னங்கிறப்ப விஜய் சார் வந்து அன்னைக்கு வர வேண்டிய ப்ராப்பர் ஐ மீன் பர்டிகுலர் வாத்தியார் வந்திருக்க மாட்டார். ஸோ இவர் போய் அந்த கிளாஸ் அன்னைக்கு மட்டும் நீங்கள் எடுங்கன்னு சொல்லிட்டு அந்த கிளாஸ் எடுக்க போயிருப்பார். அங்கே இவன் ஒரு மிஸ்சியஸாக ஒரு வேலை பண்ணுவார் சிம்ரன்.
அதோட மணிரத்னம் டைரக்ஷன் பண்ணி அபிஷேக் பச்சன் நடிச்சிருந்த குரு அப்படிங்கிற படத்துக்கு தமிழ் டப்டு வெர்ஷனுக்கு ரைட்டராகவும் ஒர்க் பண்ணியிருக்காரு. இப்படி இவர் ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டுல டைரக்டரா அறிமுகமாறதுக்கு முன்னாலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டுல முதன் முதலாக அப்படிங்கிற அரவிந்த் சாமி கரிஷ்மா கபூர் நடிக்கிற படத்துக்காக டைரக்ஷன் பண்றதுக்கு கமிட் ஆறாரு. ஆனா ஒரு சில காரணங்களால இந்த ப்ராஜெக்ட் டிராப் ஆக மறுபடியும் ரெண்டாயிரமாவது ஆண்டுல விக்ரம் நடிக்கிறதுக்காக ஹாலிவுட் பாணியில ஹைஜாக் அப்படிங்கிற ஒரு படத்தை டைரக்ஷன் பண்றதுக்காகவும் கமிட் ஆறாரு. இந்த படமும் ஒரு சில தவிர்க்க முடியாத காரணங்களால டிராப் ஆக மறுபடியும் ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டுல கம்பேக் கொடுத்து எடுத்த படம் தான் இந்த டும் டும் டும்.
ஸோ எனக்கு பிற்காலத்தில் ஏற்பட்ட எந்த சர்க்கிள்களுமே ஒரு சிறு துளி கூட என் முழு உள்ள போகாம இருக்கிறது காரணமே நம்ம வெற்றியை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம்.
இவர் டைரக்ஷன் பண்ணி வெளிவந்த மூன்று படங்களுமே இவருக்கு ஒரு நல்ல இயக்குனர் அப்படிங்கிற பேரை வாங்கி கொடுத்திருந்தது. அதெல்லாம் போன மாசம் அப்படின்னு வடிவேலு சொல்றது மாதிரி இவர் டைரக்டரா இருந்ததெல்லாம் நிறைய பேர் மறந்துட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் ஒரு நடிகரா அறிமுகமாகி இவர் அறுபது படங்களுக்கும் மேல நடிச்சிருக்காரு. அதுல முக்கியமான படங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கார்த்தி நடிச்சிருந்த ஆயிரத்தில் ஒருவன், சிம்புவுடைய ஒஸ்தி, சூர்யாவுடைய ஏழாம் அறிவு, விஜய் சேதுபதியோட நானும் ரவுடிதான், விஜயோட தெரி, சிவகார்த்திகேயனோட ஹீரோ, விஜயுடைய மாஸ்டர், பைசன், இப்படி பல படங்கள்ல சூப்பரான கேரக்டர்ஸ் நடிச்சு ஒரு சூப்பர் நடிகரா மக்கள் மனசுல இடம் பிடிச்சிருக்காரு.
என் மீது அன்புள்ளம் கொண்டவர்கள் யாராவது போட்டிருக்கலாம், மத்தபடி எனக்கு எதுவும் தெரியும். ஏய், பாம்ப தரையில தானே போட்டாங்க, உன் தலையில போட்டாங்க?
அப்ப நீங்க தான் போட்டீங்க.
எனக்கு தெரியாது குமாரு, நீ பாட்டுக்கு திடீர்னு துட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்ட. வேற கட்சி ஆளுங்களா வராங்களாமே உன் ஆபீஸுக்கு?
இந்த லிஸ்ட்ல அடுத்ததா நம்ம பார்க்க போற நடிகர் எஸ் ஜே சூர்யா. இவரோட நடிப்பை பத்தி இந்த ஜென்ரேஷன் பீப்புள்ஸ்க்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இப்ப இருக்கிற டூ கே சினிமா ஆடியன்ஸ் கிட்ட நடிப்பு அரக்கன் அப்படிங்கிற பேர் எடுத்த ஒரு மிகச்சிறந்த நடிகர்.
ஒரு நேரத்துல ரகுவரன் இருந்திருந்தாரு, அதுக்கடுத்து இவரை பார்க்கிற போது ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு.
இந்த வாய்ஸ் பயங்கரமா இருக்கும்.
இருக்கு ஆனா இல்ல.
வந்தான் போனா ரிப்பீட், அவன் கிடக்காண்ட மயிராண்டி.
வந்தான் சுட்டா ரிப்பீட். தலைவரே வானா தலைவரே சொன்னா கேளு தலைவரே, அவன் செத்தாதான் நம்மளுக்கு ஆப்பு.
Police police
Roll camera action.
வில்லனா இருந்தாலும் சரி, ஹீரோவா இருந்தாலும் சரி, கேரக்டர் ஆர்டிஸ்டா இருந்தாலும் சரி, இவரோட அந்த மேனரிசம் இருக்கே, அதுக்காகவே தனி ரசிகர் கூட்டமே இருக்கு. இப்ப இருக்கிற ட்ரெண்ட்ல இவர் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் மிஷின் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா ஒரு ஃபேமஸான நடிகரா எல்லார்கிட்டையும் பிரபலமா இருக்கிற எஸ் ஜே சூர்யா இதுக்கு முன்னால ஒரு ஃபேமஸான டைரக்டரா இருந்தாருங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டுல அஜித் நடிச்சு வெளிவந்த வாலி படத்தையும் விஜய் நடிச்சு வெளிவந்த குஷி அப்படிங்கிற படத்தையும் தானே ஹீரோவா நடிச்சு டைரக்ஷன் பண்ண நியூ தெலுங்கு ஹீரோ நடிக்க டைரக்ஷன் பண்ணியிருந்த நானி குஷி படத்துடைய தெலுங்கு ஹிந்தி டப்பிங் வெர்ஷன், வாலி படத்துடைய ஹிந்தி டப்பிங் வெர்ஷன் அப்படின்னு இதுவரைக்கும் பத்து படங்களை டைரக்ஷன் பண்ணியிருக்காரு எஸ் ஜே சூர்யா.
இப்போ அஜித் சார் என்ன பண்ணுவார்னா என்னைய கொஞ்சம் ஓவரா இழுத்துக்குவார். இழுத்து தோள் மேலே கை போட்டு என்ன டார்லிங் எப்படி அப்படி இப்படின்னு சொல்லி அதை சரி பண்ணுவார் என்னைய. சார் வாங்கி கொடுத்த கார் தான்.
அதோட இதுவரைக்கும் ஹீரோவாகவும் கேரக்டர் ஆர்டிஸ்டாகவும் வில்லனாகவும் முப்பத்தேழு படங்கள்ல நடிச்சிருக்காரு. இந்த முப்பத்தேழு படங்கள்ல பதினோரு படங்கள்ல ஹீரோவாகவும் கேரக்டர் ஆர்டிஸ்டா பல படங்களையும் கலக்கியிருக்காரு.
எஸ்ஜே சூர்யா எஸ்ஜே சூர்யான்னு ஒருத்தர் இருக்கிறார் சார். அவர் கதை சொல்லி நீங்கள் கேட்கணும் சார். அதில் கிங் அவர்.
அதுல முக்கியமான படங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா விஜயோட நண்பன், மகேஷ் பாபு உடைய ஸ்பைடர், விஜயுடைய மெர்சல், சிம்புவுடைய மாநாடு, சிவகார்த்திகேயனோட Don, Mark Antony, Jigarthanda two, Indian two அப்படின்னு பல படங்கள்ல தன்னோட அசுரத்தனமான அரக்கத்தனமான நடிப்பை நடிச்சு இந்த இந்த ஜென்ரேஷன் தமிழ் சினிமா ஆடியன்ஸ் கிட்ட நடிப்பு அரக்கன் அப்படிங்கிற பேரையும் வாங்கியிருக்காரு.
மேடையில நீங்க பேசுனீங்க, அதை நான் பார்த்தேன். திரும்பி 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 பார்த்து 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 உங்க டயலாக் எல்லாம் எனக்கு ப்ராம்ப்டிங்கே இல்லாம மக்கப்பாயிடுச்சு தலைவரே. நடந்துச்சு தலைவரே.
இந்த லிஸ்ட்ல அடுத்ததா நம்ம பார்க்க போற நடிகர் சிங்கம் புலி. இவரை தமிழ் சினிமாவில் ஒரு நூத்தி முப்பது படங்களுக்கும் மேல நடித்த நடிகரா நிறைய பேருக்கு தெரியும். ஆனா இவர் ஒரு director, assistant director, associate director அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது.
நான் அசிஸ்டன்ட் டைரக்டர் சேர்றதுக்கு ஏழு வருஷம் ஆயிடுச்சு. போய் கேட்டுட்டே வருவோம். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு நல்ல கதை சொன்னாங்கன்னா, நீ ஒரு கதை சொல்லு, உன்னோட டேலண்ட்டை பார்த்து அவங்க சேர்ந்துக்குருவாங்க அப்படின்னா. அப்புறமேல் போய் கதை சொல்றது.
அந்த வகையில தமிழ் சினிமா இயக்குநர்களான Sundar C, S Ezhil, N Maharajan, Bala அப்படின்னு பல இயக்குநர்கள்ட்ட உதவி இயக்குனராக ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுலேயும் குறிப்பாக பாலா டைரக்ஷன் பண்ண விக்ரம் சூர்யா இணைஞ்சு நடிச்சிருந்த பிதா மகன் படத்துலையும், பாலா டைரக்ஷன் பண்ணி ஆர்யா நடிச்சிருந்த நான் கடவுள் அப்படிங்கிற படத்துலையும் ஒரு இணை இயக்குனராக ஒர்க் பண்ணதோட மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டுல தல அஜித் நடிப்புல வெளியான ரெட் அப்படிங்கிற படத்துலையும் இயக்குனரா அவதாரம் எடுத்திருக்காரு. ஆனா இந்த ரெட் படத்தை டைரக்ஷன் பண்ணதுக்காக இவருடைய பேரை சிங்கம் புலி அப்படின்னு குறிப்பிடாம ராம் சத்யா அப்படிங்கிற மறுபடியும் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டுல சூர்யா நடிக்க தமிழ்ல வெளிவந்த மாயாவி அப்படிங்கிற படத்தை சிங்கம் புலி அப்படிங்கிற தன்னுடைய பேர்லயே டைரக்ஷன் பண்ணாரு. இப்படியெல்லாம் ஒரு ஃபேமஸான அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் டைரக்டராகவும் இருந்த சிங்கம் புலி அதுக்கப்புறம் ஒரு நடிகர் அவதாரம் எடுத்ததுக்கு அப்புறம் தமிழ் சினிமாவில் நூற்று முப்பதுக்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காரு. அதுல முக்கியமான படங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மனம் கொத்தி பறவை, உனக்கு இருபது எனக்கு நாற்பது, டிமாண்டி காலனி, கலகலப்பு டூ அப்படின்னு இவர் சிறப்பாக நடித்த பல படங்களோட லிஸ்ட்டை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே போகலாம்.
நீ ஒண்ணு செய்ய வேணா, இவன் பேச்சிலே உனக்கு சந்தா கட்டி விடுவேன். அவன்கிட்ட ஜாக்கிரதையாரு. நீ போ, நீ வாடா.
முதலாளி, இவங்க கறவைக்கு நான் வேணா கோ ஆபரேட்டிவ் பண்ணட்டுமா?
நீ எந்த கோவா ரொட்டி பண்ண வேணா, கொலை பண்ணி விடுவேன். நீ வாடா, நீ போ.
என்ற தமிழ்நாடு மம்முட்டி.
இந்த சிங்கம் புலி டைரக்ஷன் பண்ண படத்துலையும் நடித்த படங்களையும் உங்களோட ஃபேவரட் எது அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த லிஸ்ட்ல அடுத்ததாக நம்ம பார்க்க போற நடிகர் நம்ம ஊரின் மண்ணின் மைந்தர் சமுத்திரக்கனி. தமிழ் சினிமாவில் தவிர்க்கவே முடியாத நடிகராக மாறி இருக்கிற இவர் சமூக கருத்துக்களை சொல்றதா இருந்தாலும் சரி, ஆக்ஷன்ல இல்லை வில்லத்தனத்துல மிரட்டுறதா இருந்தாலும் சரி, எப்பவுமே டாப் கிளாஸ் தான். ஆனால் இப்படி ஒரு கிளாசிக் ஆக்டராக இருந்தாலும் இவர் ஒரு சூப்பரான டைரக்டர் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாத விஷயம்தான்.
அதனால் ஓகேவா இல்லைன்னா நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இந்த நாடோடிகள் போராளி எல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுருங்க.
முதல் படத்தில் உங்ககிட்ட நடிக்க வர ஒரு நடிகனை நீங்கள் எப்படி டீல் பண்ணுவீங்களோ அப்படி டீல் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன்.
அந்த வகையில ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டுல உன்னை சரணடைந்தேன் அப்படிங்கிற படத்தின் மூலியமா டைரக்டரா அறிமுகமான சமுத்திரக்கனி, அதுக்கப்புறம் கேப்டன் விஜயகாந்த் நடிச்சிருந்த நிறைஞ்ச மனசு அப்படிங்கிற படத்தையும்,
நிறைஞ்ச மனசு ஒரு பெரிய க்ரௌடு காட்சி எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு பாட்டி வந்து அவரை பார்க்கணும்னு சொல்லி உள்ளே வருது, விட மாட்டேன்றாங்க.
ம் ம்
இவர் அங்கேருந்து பார்த்துட்டு விட்றா அப்படின்னாரு.
ம் ஆ
விட்றான்னா வந்தாங்க. நான் பக்கத்தில் நின்றுருக்கேன். பாட்டி ஓடி வந்து அவரை அப்படி பிடிச்சிக்கிட்டு ரேஷன் கடையில் மண்ணெண்ணெய் ஊற்றும் போது குறைச்சி குறைச்சி ஊற்றுறான், நீ வந்து அடி அவனை, அப்படியெல்லாம் அடிச்சிட முடியாதுதா, இதுக்கப்புறம் அரசியலுக்கு வருவேன், நீ ஓட்டை போடு, அதுக்கப்புறம் எவனும் எந்த ஊழல்லையும் ஈடுபட முடியாது, பிச்சு போடுவோம் அப்படின்னு.
ம் ஆ ஆ ஆ ஆ ம் ஆ ஆ
சரியா அது சொல்லிட்டு ஏய் சாப்பிட வச்சு அனுப்புங்கடா அப்படின்னாரு.
அண்ணு.
அங்கே தான் அதான் கேப்டன்.
சசிகுமார் நடிச்சிருந்த நாடோடிகள் அப்படிங்கிற படத்தையும், போராளி, ஜெயம் ரவியோட நிமிர்ந்து நில், அப்பா, அது மட்டும் இல்லாம ஒரு சில தெலுங்கு படங்கள் உட்பட இதுவரைக்கும் பதினைந்து படங்களை டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. டைரக்டரா மட்டும் இல்லாம ஒரு டப்பிங் ஆர்டிஸ்டாகவும் சிங்கராகவும் ஸ்டோரி நெரேட்டராகவும் சில படங்கள்ல ஒர்க் பண்ணியிருக்காரு.
தலைவர் நடித்த நான் சிவப்பு மனிதனை வந்து நான் அறுபத்தி நாலு வாட்டி பார்த்துருக்கேன். அந்த அறுபத்தி நாலு வாட்டி எப்படின்னா, என்னமோ நான் டிக்கெட் எடுத்து போய் பார்த்தேன்லாம் கிடையாது. ஒரு பெரிய டப்பாவில் முறுக்கு போட்டு வச்சுருப்பாங்க, நம்ம முறுக்கு விற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயாச்சு. பதினாறு நாள் ஓடிச்சு. பதினாறு இன்ட்டு நாலு அறுபத்தி நாலு ஷோ பார்த்தேன் நான்.
இவ்வளவு சிறந்த டெக்னீஷியனாக இவர் இருந்தால் கூட ஒரு நடிகராக மாறினதுக்கு அப்புறம் தான் நிறைய ஆடியன்ஸ் கிட்ட போய் ரீச் ஆயிருக்காரு. அந்த வகையில் தமிழில் மட்டும் தொண்ணூறு படங்கள்லையும், தெலுங்குல இருபத்தி இரண்டு படங்கள்லையும், மலையாளத்தில் பத்து படங்கள்லையும் நடித்து ஒரு சிறந்த நடிகர் அப்படிங்கிற பேரை வாங்கியிருக்காரு. இவர் நடித்த படங்கள்ல முக்கியமான படங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சுப்பிரமணியபுரம், சாட்டை, Dhanush உடைய வேலையில்லா பட்டதாரி, விசாரணை, சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஓட காலா, வடசென்னை, சிவகார்த்திகேயனோட நம்ம வீட்டு பிள்ளை, ரைட்டர், வினோதய சித்தம் அப்படின்னு பல படங்கள்ல தன்னுடைய வெரைட்டியான நடிப்போட டைமென்ஷன்ஸை கொடுத்து இப்ப இருக்கிற ட்ரெண்டிங் தமிழ் சினிமாவில் தான் ஒரு தவிர்க்கவே முடியாத நடிகராகவும் மாறியிருக்காரு.
ஹலோ செல்வம், பவானி பவானி சம்பந்தப்பட்ட ஆளுங்க எல்லாரையும் போட்டது
என் தம்பி தான் எனக்கு தெரியும்.
என்ன பண்ணலாம்?
அவன் எஸ்ஐ கொண்ட கேஸுக்காக மட்டும்தான் இதுக்குள்ளே வந்திருக்கான். மறுபடியும் திருச்சி போயிடுவான். நம்ம பிரச்சனைக்கெல்லாம் வரமாட்டான். விட்டுரு.
இந்த லிஸ்ட்ல அடுத்ததாக நம்ம பார்க்க போறது நடிகர் பொன்வண்ணன். இவர் ஒரு நடிகராக அறிமுகமாகறதுக்கு முன்னாலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டுல அன்னை வயல் அப்படிங்கிற படத்தின் மூலமா ஒரு இயக்குனரா அறிமுகமாயிருக்காரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டுல நதி கரையினிலே அப்படிங்கிற படத்தையும், ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டுல கோமதி நாயகம் அப்படிங்கிற படத்தையும் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவோட புதுநெல்லு புதுநாத்து அப்படிங்கிற படத்துக்கு ரைட்டராகவும் ஒர்க் பண்ணியிருக்காரு. தமிழ் சினிமாவில் இவ்வளவு சூப்பரான ஒரு டெக்னீஷியனா இருந்தா கூட இதுவரைக்கும் இவர் எழுபத்தேழு படங்கள்ல நடிச்சு தமிழ் சினிமா ஆடியன்ஸ் கிட்ட தான் ஒரு சிறந்த நடிகராக தான் நிறைய ரீச் ஆயிருக்காரு. இவர் நடித்த படங்கள்ல ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டுல வாகை சூடவா அப்படிங்கிற படத்தில் நடிச்சதுக்காக the best villain அப்படிங்கிற ஸ்டேட் அவார்டையும் வாங்கியிருக்காரு.
இவர் நடித்த படங்கள்ல முக்கியமான படங்கள் கருத்தம்மா, பருத்தி வீரன், அஞ்சாதே, தலைவா, லிங்கா, சுல்தான் அப்படின்னு பல படங்கள்ல தன்னோட வெவ்வேறு வித்தியாசமான நடிப்பை கொடுத்துருக்காரு.
ம் தம்பி எந்த ஊர்?
புதுக்கோட்டை.
இங்கே இருக்கிறதுக்கெல்லாம் படிச்சு என்ன ஜில்லா கலெக்டராக போகுதுங்களா? வயிற்று கலவுறது பெரும்பாடாக இருக்குது. ஆமாம், அது என்ன அமைப்பு? அதான் உனக்கு வேலை போட்டு கொடுத்தானுங்களே.
கிராம சேவா.
ஆஹா, படித்தவன் பாட்டை கெடுத்தான், எழுதுனவன் ஏட்டை கெடுத்தான்னு தம்பி எதையும் கெடுக்காம இருந்தா சரி.
இந்த லிஸ்ட்ல அடுத்ததாக நம்ம பார்க்க போற director to actor Balaji Sakthivel. சமீப காலங்களில் பல ஃபேமஸான படங்களில் ஒரு சூப்பரான நடிகராக நடிச்சிட்டு இருக்கிற இவர் இதுக்கு முன்னால் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டுல விக்ரம் நடிக்க சாமுராய் அப்படிங்கிற படத்தையும், ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டுல வெளிவந்த தமிழ் சினிமாவில் தவிர்க்கவே முடியாத ஒரு காவிய படைப்பான காதல் அப்படிங்கிற படத்தையும், ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுல கல்லூரி அப்படிங்கிற படத்தையும், ரெண்டாயிரத்தி பனிரெண்டுல வழக்கு எண் பதினெட்டு கீழ் ஒன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மாடர்ன் லவ் சென்னை அப்படிங்கிற வெப் சீரிஸையும் டைரக்ஷன் பண்ணி தான் ஒரு குவாலிட்டியான டைரக்டர் அப்படிங்கிறத பல தடவை தமிழ் சினிமா ஆடியன்ஸ் கிட்ட ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அப்படிலாம் இருந்தா கூட இந்த ஜென்ரேஷன் பீப்புள்ஸுக்கு இவர் ஒரு தலை சிறந்த நடிகர் அப்படின்னு தான் தெரியும். அந்த வகையில இதுவரைக்கும் இவர் இருபத்தி மூணு படங்கள்ல நடிச்சிருக்காரு. அதுல முக்கியமான படங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா Dhanush உடைய அசுரன், விக்ரமுடைய மகான், பொன்னியின் செல்வன், கார்த்தி நடிச்சிருந்த சர்தார், விடுதலை முதல் பாகம் இரண்டாம் பாகம், பொன்னியின் செல்வன் இரண்டு, குட் நைட், மாவீரன், காந்தி கண்ணாடி இப்படி பல படங்களை சொல்லலாம். இந்த லிஸ்ட்ல பார்த்த நடிகர்கள் எல்லாருமே ஒரு சிறந்த நடிகர்களா இல்ல சிறந்த இயக்குனர்களா அப்படிங்கிற உங்க பார்வையை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதோட இவங்க டைரக்ஷன் பண்ண படத்துல உங்களுக்கு பிடிச்ச படம் எது அப்படிங்கிறதையும், இவங்க நடிச்ச கேரக்டர்ஸ்ல உங்களை ரொம்ப கவர்ந்த கேரக்டர் எது அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.